மாநில அளவிலான ரோலர் நெட்டட் பால் போட்டிகள் கோவையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மூன்றாவது மாநில அளவிலான ரோலர் நெட்டட் பால் போட்டியானது கோவை வெள்ளானைப்பட்டியில் உள்ள பெரியநாயகி அம்மன் பி என் ஏ மெட்ரிகுலேஷன் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியானது சப் ஜூனியர் பிரிவு மற்றும் சீனியர் பிரிவு ஆகிய பிரிவுகளில் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதில் சப் ஜூனியர் ஆண்கள் பிரிவில் கோவை ஆண்கள் அணி தங்கப் பதக்கமும், சிவகங்கை மாவட்ட ஆண்கள் அணி வெள்ளிப் பதக்கமும், கன்னியாகுமரி மாவட்ட ஆண்கள் அணியும் மற்றும் தேனி மாவட்ட ஆண்கள் அணியும் வெண்கலப் பதக்கம் வென்றன. சப் ஜூனியர் பிரிவு பெண்கள் அணியில் கோவை மாவட்ட பெண்கள் அணி தங்கப்பதக்கமும், சென்னை மாவட்ட பெண்கள் அணி வெள்ளிப் பதக்கமும் வென்றன. சீனியர் பிரிவு ஆண்கள் அணியில் ஈரோடு மாவட்ட ஆண்கள் அணி தங்கப்பதக்கமும், தருமபுரி மாவட்ட ஆண்கள் அணி வெள்ளிப் பதக்கமும், கோவை மாவட்ட ஆண்கள் அணி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட ஆண்கள் அணி வெண்கலப் பதக்கமும் வென்றன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் சுழல் கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் ரோலர் நெட்டட் பால் விளையாட்டை நிறுவிய சிவராஜன் அவர்களும், பி என் ஏ பள்ளி தாளாளர் அஸ்வின் அவர்களும், ஸ்ரீலங்கா நாட்டு தேசிய ரோலர் நெட்டட் பால் சங்க செயலாளர் சோஃபியா அவர்களும், கோவை மாவட்ட நெட்டட் பால் சங்க செயலாளர் நந்தகுமார் அவர்களும், தலைவர் விஜயராகவன் அவர்களும், கோவை மாவட்ட பயிற்சியாளர்கள் கிஷோர், பிரியதர்ஷினி மற்றும் இதர மாவட்ட பயிற்சியாளர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நந்தகுமார். நான் வந்து கோவை மாவட்ட ரோலர் நெட்டட் பால் செக்ரட்டரியாக இருக்கேன். அது போக வந்து பேர் ரோலர் நெட்டட் பால் தமிழ்நாடு சாம்பியன்ஷிப் ஆர்கனைசிங் கமிட்டி சேர்மனாக இருக்கிறேன். நம்ம இந்த ரோலர் நெட்டட் பால் வந்து ஒரு அட்வான்ஸ் கேமு. இது வந்து ஒரு நியூ ஜென்ரேஷன் கேம் மாதிரி ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். இதில் இது பார்த்தீங்கன்னா வந்து மற்ற கேம் இல்லாமல் ஸ்கேட்டிங் போட்டு நம்ம கே பால் கேம் ஆடுறது. இல்லை இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோலில் பார்த்தீங்கன்னா single point, three point, five point இருக்கு. இந்த கேமோட ஃபவுண்டர் வந்து மிஸ்ஸஸ் சிவராஜன் சார். இவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். இப்போ வந்து நம்ம மூணாவது ஸ்டேட் நடத்திருக்கோம். இந்த இந்த ஸ்டேட் பொறுத்தவரை வந்து கோவா மாநிலத்தில் வந்து ஏழாவது நேஷனல் கேம் நடக்குது. இது பெஸ்ட்டாக ரெண்டு எல்லாருமே வந்து அந்த அந்த கேமுக்கு போவாங்க. இது வந்து நியூ ஜென்ரேஷன் கேமு. நிறைய குழந்தைங்க இந்த கேமுக்கு வந்து விளையாண்டு வந்து கேம் நிறைய யூஸ் பண்ணி இந்த ஃபியூச்சர் வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கணும். நம்ம சவுத் இந்தியாவில இருந்து வந்த ஒரு கேம் இது. மேட்ச் உங்களுக்கு விளையாடுறதுக்கு இடம் கொடுத்த பெரியநாயகம்மன் ஸ்கூல் ஒரு கரஸ்பாண்டன்ட்டுக்கும் ஒரு ஸ்கூல் நிர்வாகத்துக்கும் ரொம்ப thanks பண்ணியிருக்கேன். ஸ்கூல் வந்து வெள்ளானைப்பட்டி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த வந்து அஹ், ഫെഡറേഷனுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன் சொல்லிக்கிறேன். കേരളത്തിലെ കണ്ടുപിടിച്ച റോളർ നെറ്റഡ് ബോൾ ഗെയിമിന്റെ മൂന്നാമത് സംസ്ഥാന സ്റ്റേറ്റ് ചാമ്പ്യൻ, തമിഴ്നാട് സ്റ്റേറ്റ് ചാമ്പ്യൻഷിപ്പാണ് ഇവിടെ ഇപ്പോൾ നടന്നിருக்கு. ഈ ഗെയിം സൗത്തില് കേരളത്തിൽ കണ്ടുപിടിച്ചത് കൊണ്ട് സൗത്തിലെ നിറയെ പശുക്കൾക്ക് പ്രയോജനം இருக்கு. അതൊക്കെ இந்த ഗെയിമിற்கு ആ എല്ലാ ഏജ് ഗ്രൂപ്പിലും തന്നെ സിക്സ്ത് നാഷണൽ பண்ணியாச்சு. ഇന്ത്യയിലെ സിക്സ്ത് നാഷണൽ பண்ணிக்கഴിഞ്ഞ് രണ്ട് ഇന്റർനാഷണൽ பண்ணியாச்சு. രണ്ട് ഇന്റർനാഷണൽ ഒന്ന് ഫസ്റ്റ് മലേഷ്യയിൽ നടന്നിருக்கு. அது- அதுக்கப்புறம் ഈ ഇയറിൽ ശ്രീലങ്കയിൽ വെച്ച് സെക്കൻഡ് ഇന്റർനാഷണൽ നടന്നിருக்கு. അടുത്ത് നമ്മൾ பண்ணக்கூடியதும் തായ്ലാൻഡിൽ വെച്ച് ഫസ്റ്റ് വേൾഡ് കപ്പ് രണ്ടായിരത്തി ഇരുപത്തി അഞ്ച് മെയ് മാസത്തിലെ அங்க பண்ணும்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட என்னோட பேர் சஞ்சய். நான் National Model Matric Higher Secondary ஸ்கூல்ல படிக்கிறேன். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்னைக்கு இங்க பால் தமிழ்நாடு ஸ்டேட் நடக்குது. இதுல வந்து நான் எங்க டீம் வந்து கோல்டு அடிச்சிருக்கோம். இதுல நான் வந்துட்டு நாங்க இங்க எங்க டீம் வந்து சில பேரை செலக்ட் பண்ணி நாங்க வந்துட்டு அடுத்து அடுத்த எயிட்டீன் வந்துட்டு நாங்க கோவால national national netted ball championship விளையாடுறோம்.
என் பேர் ராகுல். நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே Tamil Nadu third third Tamil Nadu state level netted ball match நடக்குது. நாங்கள் அடுத்தது கோ அதில் கோல்டு அடிச்சிருக்கோம். அடுத்தது நாங்கள் நேஷ்னலுக்கு கோவா போகிறோம். செலக்ட் ஆகிருக்கோம். கோவா போய் அங்கேயும் கோல்டு அடிப்போம்.
தமிழ் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கன்னியாகுமரி ஸ்கூலில் படிக்கிறேன். தேர்ட் ஸ்டேட் நெட்டட் பால் மேட்ச் வந்துச்சு. அதில் நாங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். இது சென்னை டீம் வந்து செகண்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். இது வந்துட்டு அடுத்த மந்த் செவன்டீன் எயிட்டீன் வந்துட்டு கோவாவில் நேஷ்னல் மேட்ச் வருது. அதுக்கு போகிறோம்.